புதிதாக கொண்டு வரக்கூடிய மத்திய அரசாங்கத்தினுடைய சட்ட திருத்தத்தின்படி வக்பு சொத்துக்களை நிர்வாகம் செய்வதில் இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கின்ற பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த இஸ்லாமிய பெருமக்களுக்கும் அங்கு இடஒதுக்கீடு உண்டு. அதே போல நிர்வாகம் செய்வதில் பெண்களும் வர வேண்டும் என்று பெண்களுக்கும் கட்டாயமான இடஒதுக்கீடு கொண்டு வருகிறது பாஜக அரசு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுவதை தவிர்த்துவிட்டு, மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதில் கவனத்தை விட்டுவிட்டு ஒவ்வொரு நாளும் இந்த புதிதான கணக்குகளை போட்டு மத்திய அரசுக்கு எதிராக ஏதாவது ஒரு வகையில் ஒரு தீர்மானத்தையோ அல்லது ஏதாவது ஒரு பிரகடனத்தையோ கொண்டு வந்து மக்களை திசை திருப்ப முயற்சி செய்கிறார்கள். இந்து மக்களுக்காக அவர்கள் நிர்வாகம் செய்கின்ற கோயில்களுக்கெல்லாம் தனியாக ஒரு அமைச்சரை ஒரு நியமித்து விட்டு மத சுதந்திரம் பற்றி எங்களுக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார் மாநிலத்தினுடைய முதலமைச்சர். வழக்கமான சிறுபான்மை பெரும்பான்மை என்று பிரித்து பார்த்து அரசியல் செய்கின்ற அந்த அரசியலுக்காக இன்று ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து இன்னும் ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை பாரதிய ஜனதா கட்சி இந்த தீர்மானத்தை எதிர்க்கிறோம் என சொல்லிவிட்டு நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம். நானும் சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு எம் ஆர் காந்தி அவர்கள். வக்பு சட்டத்தினுடைய சட்ட திருத்தங்களுக்காக மத்திய அரசு கொண்டு வர உத்தேசித்திருக்கின்ற மசோதாவை பற்றி ஒரு தனி தீர்மானத்தை மாநிலத்தினுடைய முதலமைச்சர் கொண்டு வந்தார். வக்பு சட்டத்திலே ஏன் திருத்தங்கள் செய்யப்பட வேண்டும் என்பதை குறித்து வக்பு சட்ட திருத்த மசோதா தெளிவாக அதனுடைய நோக்கங்களை எல்லாம் கூறியிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் இந்த மசோதா விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அதற்கு பின்பாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்பட்டது. இந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஜெகதாம்பிகா பால் அவர்கள் தலைமையிலே அமைக்கப்பட்டு பல்வேறு கட்சியினுடைய உறுப்பினர்களும் அந்த குழுவில் நியமிக்கப்பட்டு அவர்கள் நாடு முழுவதும் இருக்கின்ற அரசியல் கட்சிகள், மத அமைப்புகள், குறிப்பாக சிறுபான்மை இஸ்லாமிய அமைப்புகளிடமெல்லாம் கருத்துக்களை கேட்டு அதற்கு பின்பாக மத்திய அமைச்சரவைக்கு தங்களுடைய கருத்துருவினை கொடுத்திருக்கிறார்கள். மத்திய அமைச்சரவை அதில் சில திருத்தங்களை ஒப்புக்கொண்டு அல்லது ஒரு சிலதை மறுதளித்து இன்று அது ஒரு நிறைவான பகுதிக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் இங்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில அரசு சட்டப்பேரவையிலே ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து வக்பு சட்டத்தினுடைய திருத்த மசோதாவை திரும்ப பெற வேண்டும், அதை நாங்கள் எதிர்க்கிறோம் என்ற தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். இந்த வக்பு திருத்த மசோதாவில் இருக்கின்ற பல்வேறு கூறுகளை பற்றியெல்லாம் மாநிலத்தினுடைய மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களும் ஒரு சில அமைச்சர்களும் ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்களும் தங்களுக்கு தாங்கள் அதை எப்படி உணர்கிறார்களோ அதை பற்றி எல்லாம் கூறினார்கள். ஆனால் வக்பு சட்டத்தினுடைய திருத்தம் என்பது நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் தங்களுடைய வக்பு சொத்துக்கள் முறையற்ற வகையில் நிர்வாகம் செய்யப்படுவதற்கும் ஒரு சில சுயநல சக்திகளிடம் சிக்கி உண்மையாக யார் அந்த பலனை பெற வேண்டுமோ அவர்களுக்கு கிடைக்காமல் இருப்பதற்காகவும் நிறைய தவறுகள் நடப்பதில் நிர்வாகத்தில் இருந்த அந்த கோரிக்கைகளின் அடிப்படையில் இவற்றையெல்லாம் சீரமைக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தின் காரணமாக, அது மட்டுமல்லாமல் சமூக நீதி பேசுகின்ற திமுக அரசு ஒன்றை வசதியாக மறந்திருக்கிறார்கள். புதிதாக கொண்டு வரக்கூடிய மத்திய அரசாங்கத்தினுடைய சட்ட திருத்தத்தின்படி வக்பு சொத்துக்களை நிர்வாகம் செய்வதில் இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கின்ற பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த இஸ்லாமிய பெருமக்களுக்கும் அங்கு இடஒதுக்கீடு உண்டு. அதே போல நிர்வாகம் செய்வதில் பெண்களும் வர வேண்டும் என்று பெண்களுக்கும் கட்டாயமான இடஒதுக்கீடு கொண்டு வருகிறது பாஜக அரசு. இவற்றையெல்லாம் எதிர்த்து பழைய முறையிலேயே அது இருக்க வேண்டும் என்பதற்காகவும் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக கணக்குகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுவதை தவிர்த்துவிட்டு, மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதில் கவனத்தை விட்டுவிட்டு ஒவ்வொரு நாளும் இந்த புதிதான கணக்குகளை போட்டு மத்திய அரசுக்கு எதிராக ஏதாவது ஒரு வகையில் ஒரு தீர்மானத்தையோ அல்லது ஏதாவது ஒரு பிரகடனத்தையோ கொண்டு வந்து மக்களை திசை திருப்ப முயற்சி செய்கிறார்கள். இந்த தீர்மானம் அது இன்னும் ஒரு சாட்சியாக நாங்கள் பார்க்கிறோம். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கும் கிறிஸ்தவ மக்களுக்கும் ஹிந்து மக்களுக்கும் அரசியலமைப்பு சட்டம் சமமான உரிமைகளை வழங்கி இருக்கிறது. ஒரு மதத்தினுடைய பின்பற்றுவதை, ஒரு மதத்தை அவர்கள் அந்த வழிபாடு செய்வதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. சட்டம் அதை முழுமையாக அனுமதிக்கிறது, மத்திய அரசு அதை முழுமையாக பரா பாதுகாக்கிறது. ஆனால் ஹிந்து மக்களுக்காக அவர்கள் நிர்வாகம் செய்கின்ற கோயில்களுக்கெல்லாம் தனியாக ஒரு அமைச்சரை ஒரு நியமித்து விட்டு மத சுதந்திரம் பற்றி எங்களுக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார் மாநிலத்தினுடைய முதலமைச்சர். அவர் இன்று தீர்மானத்திற்கு முன்பாக பேசிய ஒவ்வொரு விஷயங்களையும் கூர்ந்து கவனித்தால் தெரியும், இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை வக்பு சொத்துக்களும் நேர்மையான வழியிலே, வெளிப்படையான முறையிலே, சரியான முறையில் நிர்வாகம் செய்வதற்காக நாடாளுமன்ற கூட்டுக்குழு நாடு முழுவதும் மக்கள் கருத்துக்களை கேட்டு அந்த திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறது. இவர்களுடைய வழக்கமான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கமான சிறுபான்மை பெரும்பான்மை என்று பிரித்து பார்த்து அரசியல் செய்கின்ற அந்த அரசியலுக்காக இன்று ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து இன்னும் ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை பாரதிய ஜனதா கட்சி இந்த தீர்மானத்தை எதிர்க்கிறோம் என சொல்லிவிட்டு நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம். நானும் சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு எம் ஆர் காந்தி அவர்களும். அன்புக்குரிய மீடியா நண்பர்கள், உங்க எல்லாத்துக்கும் நான் கேட்கிறேன், சட்டப்பேரவையில bjp க்கு எவ்வளவு நேரம் கொடுக்குறாங்க? இன்றைக்கு எங்களை விமர்சனம் செய்து ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவரும் அஞ்சு நிமிஷம் பேசினாங்க. நான் ரெண்டு நிமிஷம் பேசணும்னு உடனே பெல்லுக்கிட்டு போறாரு. அதற்கு பின்பாக முதலமைச்சர் சிபாரிசு பண்றதுக்கு நான் அப்பவே நன்றி சொல்லிட்டேன். இந்த அளவுக்கு ஒரு பெருந்தன்மையோட முதலமைச்சர் அனுமதிக்கிறார். ஆனா திருப்பி நான் இன்னொரு கோரிக்கை என்ன வச்சேன், சட்ட திருத்தம் கொண்டு வருவதில் ஒவ்வொரு நீங்கள் குறிப்பிடுகின்ற விஷயத்திற்கும் தனியாக விவாதம் நடத்துங்கள். நீங்க வந்து சமூக நீதிக்கு எதிராக வஞ்சகம் பண்ணுது, இஸ்லாமிய சமூகத்திற்கு எதிராக வஞ்சகம் பண்ணுதுன்னா ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் பதிலளிக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் இது தீர்மானம். நீங்க தனியா விவாதம் நடத்துங்க, ஒவ்வொன்றுக்கும் நான் தனியாக பதிலளிக்கிறேன். ஆனால் இந்த தீர்மானம் ஏன் இந்த சட்டப்பேரவையில் நிறைவேற்றுவதற்கு ரெண்டு விஷயம் சொன்னேன். ஒன்று, நாடாளுமன்ற கூட்டுக்குழு அத்தனை அரசியல் கட்சிகளுக்கும் வாய்ப்பு கொடுத்தது. உங்கள் அரசியல் கட்சி பிரதிநிதிகளும் நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் கூட்டுக்குழுவிடம் தங்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இரண்டாவது, இந்த மாநில சட்டப்பேரவை தேர்ந்தெடுக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுக்கு ஒரு அதிகார வரம்பு இருக்கிறது. சட்டம் இயற்றுவதற்கு மாநில அரசுக்கு சட்டப்பேரவை வாயிலாக எப்படி அதிகாரம் இருக்கிறதோ அதுபோல மத்தியிலே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாரதிய ஜனதா கட்சி அரசுக்கு சட்டம் கொண்டு வருவதற்கு அதிகாரம் இருக்கிறது. இங்கு மாநில சட்டப்பேரவையில் ஒரு சட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது தமிழகத்தில் இருக்கின்ற ஏதாவது ஒரு மாநகராட்சியோ ஒரு பஞ்சாயத்தோ தீர்மானம் போட்டால் எப்படி இருக்குமோ அது மாதிரி சூழல் ஏற்பட்டு விடக்கூடாது. ஏனென்று கேட்டால் நம்முடைய தமிழகத்தினுடைய சட்டப்பேரவைக்கு ஒரு நீண்ட பாரம்பரியமும் பெருமையும் இருக்கிறது. அதை இவர்களுடைய அரசியலுக்காக அந்த தங்களுடைய செயலின் காரணமாக அந்த மாண்பை குறைத்துவிடக் கூடாது என்கின்ற என்னுடைய கருத்தையும் இன்று நான் வலியுறுத்தியிருக்கிறேன்.